ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So இந்த வீடியோவில் நேற்று twenty four bar seven live stream என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ நேற்று வந்து பார்த்தீங்கன்னா பெரிய சண்டை வந்து நடந்துச்சுன்னு தெரியும்ல நைட்டு. அதாவது இவளுக்கு ஏதாவது ஒரு அட்ரஸை கொடுங்கடா அப்படின்ற மாதிரி திவ்யாவுக்கும் இன்னொரு பக்கம் சாண்ட்ராவுக்கும் பயங்கரமாக ரெண்டு பேரும் சீன் போட்டுட்டு இருந்தாங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஸோ சாண்ட்ராவுக்கு பீரியட்ஸ் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. பட் இருந்தாலும் இவங்க இவ்வளோ தூரம் கேட்குறாங்கன்றதுக்காக வந்து உட்காந்துருக்கலாம். ஆனால் அது பண்ணாமல் நம்மளை வந்து கடுப்பேற்றிட்டு இருந்தாங்க அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சுச்சு. இன்னொரு பக்கம் திவ்யா வந்து அதை விட்டுட்டு அவங்களாச்சும் புரிஞ்சிருக்கணும், அதுவும் புரியாமல் நீங்கள் வந்து அட்ரஸ் பண்ணுவாங்க அட்ரஸ் பண்ணுவாங்க ஏதாவது சொல்லுங்கள், நீங்கள் எதுக்கு அப்படி சொன்னீங்க என்ன, ஆ ரம்யா கிட்ட நீங்கள் வந்து ஏன் அப்படி பேசுனீங்க ஆ என்னை பற்றி அப்படின்ற மாதிரிலாம் வந்து நான் எங்கே பின்னாடி பேசுனேன்னா அப்படின்ற மாதிரிலாம் கே உங்களுக்கு நான் உங்கள்கிட்ட நான் எதுவுமே நான் நினச்சதே கிடையாது, உங்ககிட்ட நான் எதுவுமே எதுவுமே பின்னாடி பேசுனது கிடையாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அவள் எப்பா நீ என் மேலே ஏறி வந்துகிட்டே இருப்பியா, பேசாமல் எனக்கு டைம் கொடுமா அப்படின்ற மாதிரிலாம் வந்து பயங்கரமாக புலம்பி ஆ சாண்ட்ரா வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே நீ என்கிட்ட வரவே வராத, பேசவே பேசாத அப்படின்னு சொல்லிட்டு என்னை விட்டுரு அப்படின்னு சொல்லி திருப்பி உள்ள உள்ளே போய் உட்காடுறாங்க. உள்ளே போய் பெட்ரூமில் உட்காந்தாலும் பின்னாடியே வந்துட்டு அட்ரஸ் பண்ணும் அப்படின்னோடனே அம்மா நீ போமா அப்படின்னு சொல்லிட்டு பாரு வந்து அனுப்பி விட்டு உள்ளே காலடி பொத்திக்கிட்டாங்க. நீ தயவு செஞ்சு பேசாத, எனக்கு ஒரு மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வெளியே போய் உட்காடுறாங்க. வெளியே போய் உட்காந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சிச்சு. சரியா, ஐயோ என்னடா அது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ தான் சாண்ட்ரா ஒரு கேமுக்குள்ளே வராங்கன்னு நினைக்கிறேன், அப்படி தான் நம்ம நினைக்கிறோம். ஆனால் அது எப்படி இருந்துச்சு பாருங்க சவுண்டு, திவ்யா கிட்ட பேசும்போது அவங்களுடைய வாய்ஸ் பயங்கரமாக இருக்குல்ல. இவங்கெல்லாம் வந்து அடிச்சு ஆடினாங்கன்னா வேறு லெவலில் இருக்கும் அப்படிங்கிறது தான். பட் திவ்யாவும் இங்கே தப்பு இருக்குது, சாண்ட்ராவும் தப்பு இருக்குது. அதனால் நம்ம எதுக்கும் சப்போர்ட் அப்படிங்கிறது சொல்லவே முடியாது. ஓகே, திவ்யா அந்த விஷயத்தை அட்ரஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு அங்கே வச்சு பண்ணணும்னு அவசியம் கிடையாது. சாண்ட்ரா ஏன்னா பேச மாட்றா, வேறு எங்கே வச்சு நீங்கள் அட்ரஸ் பண்ணுவீங்க அப்படின்ற மாதிரி நமக்கு ஒரு பக்கம் இருந்தாலும் அதை உடனே பண்ணணுன்ற ஒரு அவசியம் கிடையாது அப்படிங்கிறது தான் எனக்கு தோணுச்சு. ஏன்னா அப்போ தான் முடிஞ்சு போகிறாங்க எபிசோடு, அதுக்குள்ளேயும் எனக்கு அட்ரஸ் பண்ண அட்ரஸ் பண்ணுன்றப்ப கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்துச்சு அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சிச்சு. சரியா, இது முடிஞ்சவொடனே கேமரா கிட்ட பிரஜன் கிட்ட ஒரு மெசேஜ் சொல்கிறாங்க திவ்யா. இந்த இது நிகழ்வுலாம் முடிஞ்ச பிறகு இந்த மாதிரி பிரஜன் அண்ணே நான் வந்து எவ்வளோ ட்ரை பண்ணுறேன், அவங்க எதுக்கு என்கிட்ட பேசாமல் இருக்காங்கன்னு தெரில, எனக்கு இப்போ வரைக்கும் அது புரியவும் மாட்டேங்குது ஏன் பேச மாட்டாங்கன்ட்டு. ஸோ நான் உங்களுக்கு கொடுத்த வாக்குறுதிப்படி நான் வந்து கண்டிப்பாக அவங்களை நல்லா பார்த்துப்பேன். அவங்களுக்கு ஏதாவது இந்த வீட்டில் பிரச்சனை வந்துச்சுன்னா நான் போய் முதல்ல நிற்பேன், அதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க. உங்கள் பொண்டாட்டியை நான் வந்து போண்டாட்டியை ஆக்க விட மாட்டேன், வேறு லெவலில் வச்சு நானே செஞ்சுக்கிறேன். ஆ அதனால் நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்கண்ணா. பட் எதுக்கு அவங்க பேச மாட்டாங்கன்னு தெரியல, நான் எதுவுமே அவங்கள வந்து தப்பாக பேசல, எதுக்குன்னு எனக்கு தெரியல. மேபி எதுவானாலும் இருக்கட்டும். நான் வந்து இந்த ட்ரெஸ்ஸு அன்னைக்கு வந்து என் உங்கள் ட்ரெஸ்ஸை எடுத்துகிட்டு என் ட்ரெஸ்ஸை வைக்கிறது கேட்டதுக்கு காரணம் வந்து அப்பப்போ போய் அவங்க அவங்கக்கிட்ட போய் நின்னதுக்கு காரணம் வந்து அவங்க அட்லீஸ்ட் வெளியே வரணும் அதுலேருந்து அப்படின்னு தான் நான் போனேன், மற்றபடி எதுவும் இல்லைண்ணே. பட் நான் உங்ககிட்ட கொடுத்த வாக்குறுதிப்படி எனக்கு பேசுகிறதுக்கே அவங்ககிட்ட பயமாக இருக்குது, அதனால நான் ஆனால் சும்மா இருக்க மாட்டேன், சாண்ட்ராக்காக தான் நான் எப்பயும் நிற்பேன் அப்படின்ற மாதிரி ஒரு மெசேஜ் வந்து திவ்யா வந்து கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சுச்சு. ஸோ இது ஒரு நிகழ்வு நடந்தது. அப்புறம் எஃப்ஜேவும் கனியும் ஐயோ இவங்கள மாதிரி எவனும் பேச முடியாதுன்னு நினைக்கிறேன். அவ்வளோ நேரம் பேசிகிட்டு இருந்தாங்க. அவன் ஆதிரை எப்படி பண்ணது, வியானா என்ன பண்ணா, ஆதிரை கிட்ட மன்னிப்பு கேட்க முடியாது, அரோரா எதுக்கு அவங்ககிட்ட கேம் ஆடுறான் அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள். அது கனி வந்து அப்படியே பேசிட்டே இருக்காங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கனி ஒன்று சொல்கிறாங்க, எவ்வளோ கேவலம் பாருங்க, எனக்கு ஒன்று ரொம்ப பிடிக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தை வருது. எனக்கு புரியலைங்க, அக்கா தம்பினாலும் இந்த மாதிரி ஒரு ஃபீலிங்ஸு இது ஏற்கனவே ஒரு சொல்லியிருந்தாங்க தெரியுமா, எனக்கு இந்த மாதிரி சின்ன பசங்களை ஓரளவுக்கு பிடிக்கும் அப்படின்ற மாதிரி. எதுக்கு இதெல்லாம் வந்து இந்த ஷோவில் பேசுகிறாங்க அப்படிங்கிறது தெரில. கனி மேலே ஒரு பெரிய மரியாதை இருக்குது. பட் அதை வந்து இந்த எஃப்ஜே மாதிரி ஒரு தற்கொலைக்கிட்ட பேசி அவங்க இழக்க வேண்டாம் அப்படிங்கிறது தான். இதை நம்ம சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. ஏற்கனவே நடந்தது. எஃப்ஜே வந்து ரொம்ப உத்தமனா, அவன் தப்பே பண்ணதில்லை அப்படின்ற மாதிரி கனிக்கிட்ட வந்து ரெஜிஸ்டர் பண்ணிட்டு இருக்கான். யாரா நீ கோமாளி அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. எவ்வளோ தப்பு பண்ணியிருக்க நீ, இந்த பெண்கள் விஷயத்தில் அவ்வளோ குறும்படம் போடலாம் உனக்கு. நான் வந்து அப்படிலாம் பண்ணவே இல்லை, நான் வந்து கரெக்டாக தான் இருக்கேன். எப்படி நான் வந்து கரெக்டாக தான் இருக்கேன், எனக்கு எதுவுமே வந்து தெரியாது அப்படின்ற மாதிரி வந்து பேசுறது அப்படிங்கிறது எந்த விதத்தில் நியாயம் அப்படின்னே தெரிய மாட்டேங்குதுங்க. எவ்வளோ கேவலமாக இருக்குன்னு பாருங்க. ம் எவ்வளோ கேவலமாக இருக்குது பாருங்க. இப்படிலாம் வந்து அசால்ட்டாக பேசி நீங்கள் வந்து எப்படி சர்வே பண்ணுறீங்க அப்படிங்கிறது தெரியல. ஸோ எஃப்ஜே இவ்வளோ நாள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டில் சர்வே பண்ணுறது அப்படிங்கிறதுக்கு இந்த மாதிரி ஸ்பெஷல் டேலண்ட் வேணுங்கிற மாதிரி அதை கனி கிட்ட வந்து இன்ஃபார்ம் பண்ணிட்டு இருந்தான். கனி அதை என்ன பண்ணுறாங்க, விக்ரம் கிட்ட போய் சொல்கிறாங்க, இந்த மாதிரி எஃப்ஜே வந்து இந்த மாதிரி இருக்கான், இப்படிலாம் பண்ணுறான்னொடனே சரி விடுங்க, அவங்கவுங்க அவங்கவுங்க கேம் ஆடுறாங்க, நீங்கள் என்ன கனி அப்படின்னோடனே, இல்லை அவன் புரிஞ்சிக்கவே மாட்றான், அவன் பண்ண தப்பு அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அது உண்மைதானே, அவன் தான் கரெக்டு, எல்லா பெண்களும் தப்பு, இவன் எல்லாத்தையும் வந்து ஸ்டாப் பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி அந்த ரேஞ்சில் வந்து பேசிகிட்டு இருக்கான் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரியா, இது ஒன்று நடந்தது. அடுத்து நைட் லைவ்ல இன்ட்ரெஸ்டிங்கானது ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா, சபரி இருக்கான் பாருங்க. அவன் என்ன பண்ணிட்டான், பார்வதி வந்து சும்மா அடிச்சு விளாண்டுருப்பாங்க. அப்போ வந்து லைட்டாக ஒரு கிக் பண்ணும்போது பின்னாடி வந்து அவனை கிக் பண்ணிட்டாங்க. உடனே அது வலிச்சிருச்சு போல அவனுக்கு, அதாவது சும்மா அப்படி காலை வச்சு இப்படி அடிக்கிறப்ப. ஆனால் அவன் என்ன பண்ணுறான், அதை ரியாக்ட் பண்ணணும்ல உடனே, அதை என்ன பண்ணுறான், அப்படி பார்வதி வச்சு நீ இப்படிலாம் நான் மிதிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு இப்படி வச்சு ஒரு மிதி மிதிக்கிறான் நங்குன்னு. பார்வதி அப்படி சுருண்டு போய் அங்கே போய் விழுது டம்முன்னு. இங்கே கனியும் விக்ரமும் அப்படியே வச்சுட்டு அப்படின்றாங்க ஆன்றாங்க, மற்றபடி வந்து தூக்க மாட்டுறாங்க. திருப்பி சபரியே போய் தான் தூக்குறான். என்னாச்சு என்னாச்சு, அப்புறம் கமருதீன் வரான். அப்புறம் வந்துட்டு எல்லாம் தேய்ச்சி விட்றானுங்க. தேய்ச்சி விட்டுட்டு ஓகே ஆகிடுச்சு. பட் இதை வந்து ரொம்ப ரொம்ப தப்புங்க. ஆக்சுவலாக ரொம்ப ஃபோர்ஸாக சபரி வந்து அடித்தான். அது எதுக்கு அடித்தான் அப்படிங்கிறது தெரில, அவனுக்கு வலிச்சுதா இதுக்கு முன்னாடி பண்ணது அப்படிங்கிறது தெரில. பட் அப்படி வலிச்சாலும் திருப்பி அதே மாதிரி அடிச்சிருக்கலாம். நீ வந்து இப்படி வச்சு ஒரு மிதி, இந்த கிரீஸ் டப்பா எப்படி எத்தி வச்சா அப்படி மாதிரி உதச்சி விட்டுட்டு அடுத்து பார்வதி செம கோவம் வந்துருச்சு அவளுக்கு. எதுக்கு நீ இப்படி பண்ண, இப்போ ஏன் இதை பண்ணுற அப்படின்ற மாதிரி சொல்லும் போது, ஏய் சாரி சாரி சாரின்னு சொல்லிட்டு சமாளிச்சிட்டான் எப்படியோ. இல்லாட்டி பார்வதி அவ்வளோதான், எல்லாம் கலாய்க்கிறாங்க நாமினேஷன் நாளைக்கு ரீசன் இதுதான் அப்படின்ற மாதிரி. பட் கா பார்வதிக்கு செம கோவம், ஏன்னா வாண்டடாக அது பண்ண மாதிரி தான் இருந்துச்சு அப்படிங்கிறது தான். பட் கனி இருக்கிறவங்க சும்மா உட்காந்துருந்து எவ்வளோ கேவலம் பாருங்களேன். அதை கரெக்டாக போய் கேட்டா பார்வதி, கனி என்ன நீங்கள் எந்திரிச்சு வரவே இல்லை, நான் என்ன வாங்கணும்னு பார்க்க மாட்டீங்களா அப்படின்னோடனே விக்ரம் நீ என்ன எழுந்துச்சு, அதுக்குள்ளேயே அவங்க தூக்கிட்டாங்கடா அதனால் நான் வரலன்னு சொல்லி விக்ரம் சொன்னான். ஆனால் சும்மா தான் உட்காந்துருந்தாங்க. கனியும் வந்து பெருசாக ரியாக்ட் பண்ணல. அதாங்க இங்கே ஹியூமனிட்டி அப்படிங்கிறதே இந்த மூதேவிங்களுக்கு கிடையாது அப்படிங்கிறது நம்ம பார்க்க முடிஞ்சிச்சு. ஸோ இவங்களுக்கு என்ன சொன்னாலும் புரியாது. அதுவும் இந்த மலை மாடு ஒருத்தன் உட்காந்துருக்கான் பாருங்க விக்ரம், அவன்லாம் எந்திரிச்சு வரவே இல்லை அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சிச்சு. சரியா? ஸோ இதெல்லாம் வந்து நைட் லைவ்ல நடந்த விஷயங்கள். அது மட்டும் இல்லாமல் நைட்டு ஒரு சண்டை வேறு நடந்துச்சு பார்வதிக்கும் கமருதீனுக்கும். என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பிளாட் தான். என்ன அப்படின்னா உங்களுக்கே தெரியும், பார்வதி கமருதீனும் வந்து இந்த விஜய் சேதுபதி எபிசோட் வந்த பிறகு விஜய் சேதுபதி சொல்லிட்டாரு, நீங்கள் எதுக்கு அவங்களெல்லாம் வந்து வக்கீலாக போட்டிங்களா, லாயர் நல்ல லாயர் போட்டுருக்கலாம்னு சொல்லி சொல்லும்போது அவங்க சொல்லிட்டாங்க, இல்லை சார் எனக்கு விட்னஸாக இருந்தால் வேறு மாதிரி நிறையா விஷயங்கள் பண்ணியிருப்பான்ட்டு. அதை எஃப்ஜே வந்து கொளுத்தி விட்றான், பார்த்தியா உன்னை அவன் வந்து லாயராக விட்னஸாக இருக்க விடல, லாயராக தான் இருக்க விட்ருக்கா அப்படின்னு சொன்ன உடனே சரிடா இப்போ என்னடா சொல்கிறப்ப, ஆமாண்டா நான் விட்னஸாக வந்து போட்டால் நான் சந்தி சிரிச்சிருக்குண்டா அப்படின்றான். உடனே பாத்தியாடா எஃப்ஜே எஃப்ஜே கோர்த்து விட்றான், இந்த மாதிரி பார்வதி கேம் ஆடுறா பாரு உன்னை வச்சு, உனக்கு தெரியுதா அப்படின்றான். ஏய் நிஜமாவா, நீ வாட்டர்மெலன் சொன்னாலே கேட்ப, அப்போ விஜய் சேதுபதி சொன்னால் கேட்க மாட்டியா அப்படின்ற மாதிரி கொஞ்சம் எகிர்றான். யாரு? நம்ம கமருதீன். டே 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 அவன் தான் சும்மா ஏற்றி விட்றான், நான் உன்னை அப்படி பார்ப்பேன் அப்படிலாம் நான் நினைக்கவே இல்லை அப்படின்னோடனே, இல்லை இல்லை நீ பண்ணுறது அப்படி தான் இருந்துச்சு அப்படின்ற மாதிரி சொன்னான். இவன் வேற அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்படியே கிளம்பிடுறாங்க. ஏன்னா கமருதீன் கோவப்பட்டு அதை வார்த்தை விட்டுருவான்னு சொல்லிட்டு ஒரு சின்ன மனக்கசப்பு முதல் ஏற்படுது. ஸோ இது பெருசாக விரிசல் அளவுக்கு உழுமா அப்படிங்கிறது தான் இப்போ மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எபிசோடில் கமருதீனுக்கும் பாருக்கும் சண்டை ஆரம்பிச்சிருச்சு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. பட் எனக்கு தெரிஞ்சு லைவ்ல பார்த்த வரைக்கும் பெருசாக அவங்க மைக்கை கழட்டியோ மைக்கை மா திருப்பி இது பண்ணியோ பேசலை. ஓகே, கரெக்டாக தான் போயிட்டுருக்கு. இந்த இஷ்யூ மட்டும் தான் நடந்துச்சு. அதாவது கமருதீன் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டென்ஷன் ஆகிட்டான் பார்வதி மேலே. என்ன அவ டக்குன்னு என்னை வந்து இப்படி சொல்லிட்டா அப்படின்ற மாதிரி எஃப்ஜே வேறு பக்கத்தில் ஏற்றி விட்டோடனே நீ இப்படி தான் பண்ணுவ எனக்கு தெரியும் அப்படி இப்படின்னு சொல்லி கொஞ்சம் வார்த்தையை விட்டான். நீ இப்படி தான் பிளான் பண்ணுவ, நீ கரெக்டாக தான் இது பண்ணுவ, நீ வந்து வாட்டர்மெலன் சொல்லியே கேட்ட விஜய் சேதுபதி சொன்னால் கேட்க மாட்டியா அப்படின்னு சொன்னோம். டேய் அது வேறடா, நான் வேறு மீனிங்கில் சொன்னேன், சந்தி சிரிச்சிரும் அப்படிலாம் எதுக்கு சொல்கிற அப்படின்ற மாதிரியான அந்த ஒரு கேள்வி நியாயமான கேள்வி தான், அது தப்பு கிடையாது. அது கேட்டோடனே பார்வதிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இல்லைடா அப்படி நான் மீன் பண்ணல, நான் உனக்கு தெரியும், நான் உன்னை வச்சு கேம் ஆட மாட்டேங்கிற சொல்லிட்டேன் அப்படின்னு சொன்னோடனே சரி போ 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 அப்படின்னு சொல்லி அப்படியே கலாய்ச்சி கொஞ்சம் கோவம் வந்தோடனே அப்படி கிளம்பிட்டா, அவ்வளோதான். ஸோ இதுதான் நைட்டில் நடந்தது. வேறு ஏதாவது இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் நான் பேசுகிறேன். ஓகேங்களா? உங்களுடைய கருத்துக்கள் மீண்டும் சந்திப்போம்.